Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில நாம சோழ பேரரசை பத்தி பார்க்கலாம். சோழர்களை பொறுத்தவரை அவங்க சங்க காலம், அதாவது கிமு 6ஆம் நூற்றாண்டுல இருந்தே தமிழகத்துல ஆட்சி செஞ்சு வந்தாங்க. சோழர்களோட வரலாறு முற்கால சோழர், இடைக்கால சோழர் மற்றும் பிற்கால சோழர் அப்படின்னு மூணா பிரிக்கப்படுது. முற்கால சோழர்கள் உறையூர், பூம்புகார், காவிரி புகும்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட பகுதியில தலைநகரா வச்சு தமிழகத்தோட கிழக்கு பகுதியை ஆண்டாங்க. முற்கால சோழர்கள்ல மௌரிய படையெடுப்பை முறியடிச்சு ஜெயிச்ச இளஞ்சேட் சென்னி, அவனோட பையன் முதற்கரிகாலன் மற்றும் இமயத்துல புலிக்கொடி பொறிச்ச காவிரியை தடுத்து கல்லணை கட்டிய ரெண்டாம் கரிகாலன் ஆகியோர் சிறப்பு வாய்ந்தவங்களா கருதப்படுறாங்க. இடைக்கால சோழர்கள் அப்படிங்கிறவங்க கிபி 3ஆம் நூற்றாண்டுல, அதாவது களப்பிரர் படையெடுப்புக்கு அப்புறம் சிற்றரசர்களா களப்பிரர்களோட ஆதிக்கத்தை ஏத்துக்கிட்டு பல்லவர்களுக்கு அடங்கியும் சிறு நிலப்பரப்பை ஆண்ட சோழர்களா இருந்தாங்க. இவங்க உறையூர் மற்றும் பழையாறை பகுதிகளில் ஆட்சி செஞ்சு வந்தாங்க. இவங்களை பத்திய ஒரு சில குறிப்புகள் மட்டுமே கிடைச்சிருக்கு. கிபி 550 வாக்குல சோழர்கள்ல ஒரு பிரிவு ஆந்திராவின் கடப்பை, பொத்தபி மற்றும் கர்னூல் பகுதிகளுக்கு போய் அங்க இறையநாடு என்ற பேர்ல ஆட்சி செஞ்சதா குறிப்பிடப்படுது. பல்லவ நாட்டை தந்திவர்மன் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கும்போது பொத்தப்பிய ஆண்ட சிறிகண்ட சோழன் காஞ்சி மலை படையெடுத்து தந்திவர்மனை ஜெயிச்சான். இந்த சிறிகண்ட சோழன் பாண்டியன் ஸ்ரீமாற ஸ்ரீவல்லபனுக்கு தன்னுடைய மகளை மணம் முடிச்சு கொடுத்திருந்தான். கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்த வலிமையான சோழ மன்னர்கள்ல முதலாவனாக இவன் பராந்தகனோட அன்பில் பட்டயத்துல குறிப்பிடப்பட்டிருக்கான். விஜயபாலன் தொடங்கி அதுக்கப்புறம் வந்த சோழர்கள் பிற்கால சோழர்கள் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிடப்படுறாங்க. இவங்க தஞ்சை மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரா வச்சு தமிழகத்தை ஆண்டாங்க. கிபி 847ல விஜயாலய சோழன் உறையூர்ல குறுநில மன்னனா பதவியேற்றான். இவனுடைய தந்தை திருவொற்றியூரை பல்லவர்களுக்கு கட்டுப்பட்டு ஆண்டதால ஒற்றியூரான் அப்படின்னும் குறிப்பிடப்பட்டிருக்கான்.
விஜயாலய சோழன் தஞ்சையை ஆண்ட முத்திரையர்களை ஜெயிச்சு தஞ்சையை கைப்பற்றி சோழ நாட்டோட தலைநகரா ஆக்குனான். இவன் பல்லவருக்கு கட்டுப்பட்டு ஆட்சி செஞ்சாலும் ஓரளவுக்கு தன்னாட்சியை பெற்றிருந்தான். விஜயாலய சோழனுக்கு அப்புறம் அவனுடைய பையன் ஆதித்தன் தஞ்சையோட மன்னனானான். ஆதித்தன் தஞ்சையை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது பல்லவ மன்னனான நிருபதுங்கவர்மனுக்கும் அவனோட தம்பியோட மகனான அபராஜிதவர்மனுக்கும் இடையே உள்நாட்டு போர் உண்டாச்சு.
அபராஜிதனுக்கு ஆதரவா கங்க அரசன் முதலாம் பிருத்திவிபதியும் ஆதித்த சோழனும் போரிட்டாங்க. நிருபதுங்கவர்மனுக்கு ஆதரவா பாண்டியன் இரண்டாம் வரகுணன் போரிட்டான். திருப்புறம்பியம் அப்படிங்கிற ஊர்ல நடைபெற்றதால இந்த போர் திருப்புறம்பியம் போர் அப்படின்னு குறிக்கப்படுது. போர்க்களத்துல கங்க மன்னன் இறந்ததுக்கு அப்புறம் ஆதித்தன் கடும் போர் புரிஞ்சான். போரோட முடிவுல அபராஜிதவர்மன் காஞ்சியோட மன்னனானான். அதே நேரத்துல ஆதித்தன் சோழ நாட்டோட சுதந்திரத்தை மீட்டுக்கிட்டான். தன்னாட்சியை மீட்டதுக்கு அப்புறம் ஆதித்த சோழன் அபராஜிதவர்மன் மேல பல முறை போர் நடத்தி தொண்டை நாட்டின் தென்பகுதிகளை சோழ அரசோட இணைச்சுக்கிட்டான். மேலும் ஆதித்தன் தன்னோட 18வது ஆட்சியாண்டுல காஞ்சி மேல படையெடுத்து போய் அபராஜிதவர்மனை கொன்னு ஒட்டுமொத்த தொண்டை நாட்டையும் சோழ பேரரசோட இணைச்சான். பெரிய யானை மேல இருந்த அபராஜிதவர்மன் மீது ஆதித்த சோழன் பாய்ந்து அவனை கொன்னான் அப்படின்னு கன்னியாகுமரி கல்வெட்டு சொல்லுது. விஜயாலயன் மற்றும் ஆதித்தன் ரெண்டு பேரும் சோழ வம்சம் ஒரு பேரரசை கட்டுவதற்காக அடித்தளத்தை அமைச்சாங்க. அவங்களுக்கு அப்புறம் அந்த பராந்தகன் மற்றும் பராந்தகனோட பையன் எல்லாரும் சோழ பேரரசை கட்டி எழுப்புனாங்க. அது பத்தி நாம அடுத்த காணொலியில பார்க்கலாம். இது போல வரலாறு சார்ந்த காணொலிகளை பார்க்க நம்மளோட Valarivu வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.